கன்னியாகுமரியில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குழித்துறை தரைப்பாலம் நீரில் மூழ்கியுள்ளது. ஒரு வாரத்திற்கு மேலாக பெய்து வரும் கனமழையால் பேச்சிப்பாறை அணையிலிருந்து 2100 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளதால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குழித்துறை தரைப்பாலம் மூழ்கியுள்ளது. பாதுகாப்பு கருதி ஆற்றின் மேற்பகுதியில் பேரிகார்டு தடுப்புகள் அமைத்து போலீசார் கண்காணித்து வருகின்றனர். ஒரு சிலர் பேரிகார்டுகளை தாண்டி தங்களது குழந்தைகளை அழைத்து சென்று வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.